Annamalai versus Vijay Udhayanidhi, mass காட்டும் அண்ணாமலை. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம திமுக அமைச்சர்லாம் எந்த அளவுக்கு பயங்கரமாக பேசுவாங்கன்னு தெரியும். ஓஷி ஓஷின்னார் ஒருத்தர், அப்புறம் பதவியெலாம் போனார், திரும்ப வந்துட்டார், இப்போ வனத்துறை அமைச்சராக இருக்கார். யார்? பொன்முடி. ஒரு தடவை சாத்தூர் ராமச்சந்திரன் என்ன பண்ணார், KKSS Ramachandran ஒருத்தர் மனு கொடுத்தா அவர் தலைமையிலேயே மனுவில் அடித்தார். இதுதான் திமுக அமைச்சர்களுடைய திமிர்த்தனம். மக்களை மதிக்காமல் ஜமீன்தார்கள் போல் மன்னராட்சி போல் நடந்துப்பாங்க. அவங்க தலையெழுத்து தான் பாவம். நல்லா 2006 to 11 மாதிரி இருக்கலான்னு பார்த்தா அண்ணாமலை பிஜேபி ஹைகமாண்ட் தலைவராக போட்டு சுதந்திரம் கொடுத்தது, படாத பாடுபடுறாங்க. நம்ம உதயநிதி எதிர்த்தாலும் அப்பா வீட்டுக்கு அசான்வார். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கு உணவு கொடுக்குறோம், மதிய உணவு காலை உணவுன்னா அண்ணாமலை சரி கேள்வி கேட்டார், என்ன உங்கள் அப்பா வீட்டு காசா உங்கள் தாத்தா வீட்டு காசா, மக்கள் வரி பணம் தானன்னாரு. இந்த மாதிரி கேள்வி இதெல்லாம் திமுக யாரும் எதிர்பார்த்ததில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக பங்காளிங்க. எம்ஜிஆர் காலத்தில் கூட எம்ஜிஆரே யாராவது ரொம்ப மோசமாக கருணாநிதி திட்டினா கட்சி விட்டு நீக்கிடுவார். ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க வேறு மாதிரி டீல் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு aggressive politics from third party, அதாவது திமுக அதிமுக அல்லாத ஒரு பார்ட்டியில் இவங்க எதிர்பார்த்தது தான் ஃபஸ்ட் டைம். போராட குறைக்கு பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கணுமா? நம்ம கோபிநாத்லேருந்து யார் பார்த்தாலும் சரி, நீயா நானா கோபிநாத்லேருந்து ஸ்டாலின் உதயநிதிலாம் பார்த்தியா சாப்பிட்டீங்களா, எப்படி சாப்பிட்டீங்க, நல்லா சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாங்க. அண்ணாமலைனா எல்லா கேள்வியும் கேட்பாங்க. பரவாயில்ல, அவ்வளோவாவது பத்திரிகையாளர்களுக்கு அண்ணாமலைக்கிட்டே அப்படி கேள்வி கேட்கணும்னு கொஞ்சமாவது அறிவு வேலை செய்யுதேன்னு பார்க்கலாம். சந்தோஷம்தான். நம்ம பத்திரிகையாளர்களுக்கும் கொஞ்சம் தலையில் மூளை இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஆனால் அண்ணாமலைக்கிட்டே எதுவும் வேலைக்கால. உதயநிதி பான் வித் சில்வர் ஸ்பூனாக இருக்கிறதுனால திணறாரு. எந்த கேள்வி கேட்டாலும் பதிலடி. இப்போ அண்ணாமலை தெளிவாக சொல்கிறாரு, நான் அண்ணா சாலை வருவேன், தனியாக தான் வரேன், என்ன பண்ண முடியும்? இதுதான் வசமாக மாட்டி அண்ணாமலை கிட்ட இவர்களெல்லாம் பக்குவப்படாதவர்கள் காட்ட வைக்கிறது. இதே மாதிரி தான் பிஜேபியை சீக்கிரம் ஆட்சி கட்டில் இவங்களே ஏற்றி விட்டுருவாங்க போல் இருக்கு. அவ்வாறு நடந்தால் நன்மை தான். நன்றி, வணக்கம்.